My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது Insects Food, அதாவது பூச்சிகள் உணவு, பூச்சிகளால் பூச்சிகளை நாம் உண்ணுவோம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ. என்னங்க பூச்சிகளை போய் சாப்பிட்றதா அப்படின்னு இதை பற்றி வீடியோ சொல் போடும்போது முதல்ல நான் சொல்ல வேண்டியது, சாப்பிடும்போது தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா கொமட்டிங் வந்தாலும் வரும். அதனால தான் இதை பற்றி நான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பா சாப்பிட்டு சாப் சாப்பிடும்போது பார்க்காதீங்கன்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வகையான பூச்சிகளை மேற்கொண்டு மோர் தென் டூ தௌசண்ட் இதை வந்து நம்ம உணவுக்காக பயன்படுத்தப்படுகிறது பயன்படுத்தப்படுகிறோம் பயன்படுத்துகிறோம். இதை பற்றின ஒரு வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க, கம்பல்சரி பெல்லை அழுத்துங்க. அதுக்கு அடுத்தது ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல நம்ம உணவுப் பொருள்களில் எழுபது சதவீதம் தான் நமக்கு நிலங்கள்லேருந்து கிடைக்குது. மிச்சம் முப்பது சதவீதம் நமக்கு பற்றாக்குறையாக இருக்குது. இப்போ ஏழு பில்லியன் செவன் பில்லியன் சொல்லுவாங்க. இந்த செவன் பில்லியன்னு நைன் பில்லியனாக மாறப்போகுது மக்கள் தொகை. அந்த நைன் பில்லியன் மாறும்போது மக்களுக்கு உணவு பஞ்சம் அபரிமிதமாக இருக்கும். அந்த அபரிமிதமாக இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒன்று எப்பயுமே கடவுள் படைச்சிருப்பான். முதல்ல தாவரம் மட்டும்தான் உண்ணுட்டு இருந்தான். அது அதிகமாக போன பிறகு விலங்குகளை உண்ண ஆரம்பித்தான், பறவைகளை உண்ண ஆரம்பித்தான். இப்போ மிச்சம் வச்சுருந்த பூச்சிகளையும் உண்ண ஆரம்பிச்சிட்டான். என்னென்ன பூச்சிகளை உண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். உடனே நீங்கள் நினைப்பீங்க, பூச்சிகளால் உணவு மட்டும்தான் நான் அப்படின்னு இல்லை, இது மருந்துகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது முக்கியமான ஒன்று. எந்தெந்த வந்து உணவுக்கு பயன்படுதுன்னா, நம்ம பார்த்த உடனே அருவருப்புன்னு சொல்லக்கூடிய கரப்பாம்பூச்சியிலேருந்து அதை வ வறுத்து அதை உணவாக்கிட்டு இருக்காங்க. அதையே மெடிசனுக்கு பயன்படுத்தப்படுது சீனாவில், உணவாக பயன்படுத்தப்படுது கொரியாவில். புரியுதுங்களா? இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, மருந்து உணவு. அதாட்டம் எறும்புகள், பெரிய வகையான எறும்புகள் இருக்குது. அந்த எறும்புகளை உணவுக்கும் பயன்படுத்தப்படுகிறது, மருந்துக்கும் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கடுத்தது பட்டுப்பூச்சி. அது உடை உடை பட்டுப்பூச்சி அந்த கூடை நமக்கு துணியாகவும் பயன்படுத்தப்படும், நூலாக பயன்படுத்தி துணியாக்கிக்கலாம். அதே பட்டுப்பூச்சி புழுக்கள் நமக்கு உணவாகுது.
ஆக அதுக்கு அடுத்தது இந்த கிரிக்கெட்னு ஒரு வகை பூச்சி, அதை வறுத்து சாப்பிட்றாங்க. அதாட்டம் நம்ம பார்த்தாலே அரிக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோமே, தெரியுங்களா என்னென்னு டக்குன்னு புரிஞ்சுப்பீங்க நீங்கள், பார்த்தாலே அரிக்குது அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லை, முசுக்கொட்டை பூச்சின்னு சொல்லுவாங்க. இந்த தேனீக்கு முன்னாடி வரக்கூடியது, முன்னாடிக்கும் முன்னாடி வருது. இந்த முசுக்கொட்டை பூச்சி உடம்புலாம் முள்முள்ளாக இருக்கும், கையில் காலில் போட்டால் அரிக்கும். அதை வறுத்து உணவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒவ்வொன்றையும் உணவாக்கும் போது அதாட்டம் செல்லு தெரியும். இந்த செல்லு வந்து செல்லுலேயே நம்ம ஊற்றின பிறகு அந்த பூச்சிகளை நம்ம உணவாக செல்லையும் சாப்பிட்றாங்க. செல்லுடைய தாய்ப்புழுன்னு சொல்லுவாங்க, அதையும் உணவாக ஆக்குறாங்க. அதாட்டம் அதுலேருந்து வரக்கூடிய அந்த பூச்சி, அது டக்குன்னு வர பூச்சி வந்து இருக்கு, அது வந்து அந்த லைட்லாம் போட்டால் நிறைய பூ விலங்குகள் பறவைகள் எல்லாமே சாப்பிட ஆரம்பிக்கும். அதோட மனுஷனும் சேர்ந்து சாப்பிட்றாங்க அதை. ஆக ஒவ்வொன்றையும் இந்த பூச்சிகளை நம்ம ஏன் சாப்பிட்டாகணும் அப்படின்னு ஒரு கம்பல்சரி ஒன்று வருது அப்படின்னு போது, மக்கள் தொகை பெருக்கம் மட்டும் ஒரு காரணம் இல்லை. இதில் புரோட்டீன் இருக்குது, இதை புரோட்டீன், அதை தவிர கொழுப்பு, இவைகள்லாம் அதிக அளவில் இருக்குது. ஒமேகா த்ரீன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நமக்கு மற்ற பொருள்களோட இது அதிகமாக நமக்கு கிடைக்கிறதால இதை நம்ம சாப்பிட்றதால எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். தவறு இல்லைன்னு தான் சொன்னே தவிர சாப்பிட்டு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்ல வரல. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது இந்த உணவுக்கு இன்னொன்று காரணமும் இருக்குது. மக்கள் தொகை பெருக்கம் மட்டும் இல்லை, மக்களுக்கு இது இடம் கம்மியான இடத்துல கூட நம்ம இதை ஈல்டிங் பண்ண முடியும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு கரப்பான்பூச்சி வளர்க்க முடியும். ஒரு நாலே நாலு சா சாப்பாடு சோத்து பருக்கையை போட்டிங்கன்னா கூட அது வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக இனப்பெருக்கம் பண்ணி அது குறுகிய காலத்தில் அதோடைய பயன் நமக்கு கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கே தெரியும், அது பயிர்களை அழிக்கும். ஆனால் அதை நம்ம வறுத்து சாப்பிடலாம், அதுவும் நமக்கு நன்மை தரும். கோழிகளுக்கு போடுறாங்க, மனிதனும் சாப்பிட்றாங்க. இதே மாதிரி பல உணவுக்காக நம்ம கம்மியான புழுக்கள் கூட இருக்குது. அது அந்த புழுக்கள் இந்த வாழை மரத்து அடியில் கட்டையில் இருக்கும், அதை கூட எடுத்து நம்ம உணவாக ஆக்கலாம். இப்படியே பல விதத்துலேயும் நம்ம அதை உணவாக்கும்போது அந்த மரத்துக்கும் பாதுகாப்பாகுது, அந்த செடிகளுக்கும் பாதுகாப்பாகுது, நமக்கும் உணவாகுது. அதனால் அதை சாப்பிடலான்னு தான் சொன்னேன். உடனே சாப்பிட்டே ஆகணும்னு நான் சொல்ல வரல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.